எல்லாரும் வேதாகமத்தை திருப்பிக் கொள்வோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம், லூக்கா 17ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம்.
லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள்.
இதில் அழகான ஒரு சின்ன வசனம் போடப்பட்டிருக்குது. என்ன போடப்பட்டிருக்குது? லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். ஆண்டவர் இந்த காரியத்தை யாருக்கிடத்துல சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, 17ஆம் அதிகாரத்தின் துவக்கம் இப்படி துவங்கிறது. பின்பு அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, சீஷர்கள் அப்போது ஆண்டவரோடு கூட இருந்தவங்க ஒரு 12 பேர் அல்லது இன்னும் கொஞ்சம் பேர் ஆண்டவரால் பின்தொடரப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆண்டவர் ஒரு பெரிய திரள் கூட்டத்தை பார்த்து லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லல, தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சிலராக சின்ன கூட்டத்துக்கிட்ட சொல்றாரு. 3.5 ஆண்டு காலமாக அவரோடு வழிநடத்தினவங்க தான் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்ட அந்த ஜனங்கள் இடத்துல சொல்லுகிறார் ஆண்டவர், லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். இந்த 17ஆம் அதிகாரத்தை நம்ம முழுவதும் வாசித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னான்னா ஆண்டவருடைய இரண்டாவது வருகை குறித்து போடப்பட்டிருக்குது. நோவாவின் நாட்களில் நடந்தது போல, லோத்துவின் நாட்களில் நடந்தது போல காரியங்கள் நடக்கும் மனுஷகுமாரன் வருகிற நாட்களிலும் போடப்பட்டிருக்கிற நேரத்தில் லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள் என்று அவரோடு இருக்கிற ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார். ஏன் ஆண்டவர் அப்படி சொல்ல வேண்டும்? ஒரு பாசிட்டிவ் கேரக்டர், ஒரு சாராளை நினைத்து கொள்ளுங்கள், ஒரு அன்னாளை நினைத்து கொள்ளுங்கள், ஒரு ரூத்தை நினைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவ் கேரக்டரை சொல்லி நீங்க அவங்கள நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் முழுவதுமாக தன்னுடைய வாழ்க்கையை கெடுத்து போட்ட, தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அந்த ஜீவ கிரீடத்தை பெறும்படி ஓட முடியாமல் ஓட்டத்தை பாதியிலே நிறுத்தின அந்த ஒரு லோத்துவின் மனைவியை ஆண்டவர் ஏன் நினைக்க சொல்லுகிறார்? அதுவும் ஏதோ ஒரு பெரிய கூட்டத்திற்கு சொல்லவில்லை, தன்னோடு இருக்கிற அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்களிடத்தில் ஆண்டவர் ஏன் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு 3 காரியங்களை நாம் இந்த நாளில நாம் சிந்திக்க இருக்கிறோம். லோத்துவின் மனைவி அவருடைய வாழ்க்கையிலிருந்து ஆண்டவர் முதலாவதாக நமக்கு சொல்லுகிற காரியம், லோத்துவின் மனைவிக்கு நிறைய சிலாக்கியங்கள் கிடைச்சது. அந்த நாட்களில் ஒரு உண்மையான பக்தி தேசத்துல இல்லவே இல்லை. ஆபிரகாம் ஆண்டவரை தெரிந்து கொள்ளும் போது உண்மையான பக்தி தேசத்துல இல்லை, உலகத்திலேயே இல்லை. அவருடைய தகப்பன் தேராகு விக்கிரகங்களை செய்கிறவராக இருக்கிறார். அந்த நாட்களில் இந்த ஆபிரகாமுடைய சகோதரனுடைய மகன் தான் லோத்து. அப்போ அவர்களெல்லாம் அருகில் அருகிலே கூடாரம் அமைத்து வாழ்கிறாங்க. உலகத்துல உண்மையான பக்தி இல்லாத நாட்கள்ல லோத்துவின் மனைவிக்கு ஆண்டவர் அநேக ஆவிக்குரிய ஸ்லாக்கியத்தை கொடுத்தார். என்னென்ன ஸ்லாக்கியத்தை கொடுத்தார்? ஒரு நல்ல ஆவிக்குரிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்லாக்கியத்தை கொடுத்தார். ஒரு நல்ல முன்மாதிரியான ஒரு ஆபிரகாம் என்கிற ஒரு தேவ மனிதனை என்னாலும் பார்த்து கொண்டு அவருடைய வாழ்க்கையை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுத்தார். ஒரு நீதிமானான புருஷன் லோத்தை குறித்து போடப்பட்டிருக்கிறது.
நீதிமானான லோத்து என்று போடப்படுகிறது. ஒரு நீதிமானான ஒரு புருஷனை பெற்றிருந்தாள். இன்னொன்று, திருமணத்தின் மூலமாக ஆபிரகாமுக்கு மருமகளாக கூடிய பாக்கியத்தை பெற்றிருந்தார். அது மாத்திரம் இல்ல, பரலோகத்திலிருந்தே நேரடியான எச்சரிப்பு யாருக்கு வருது? லோத்தினுடைய குடும்பத்துக்கு வருகிறது. அதோடு தேவதூதர்களை முகமுகமாய் கண்ணார பார்க்கிறார். அதோடு தேவதூதர்கள் அவரோட கையை பிடிச்சிட்டு சோதோமுக்கு வெளியே என்ன செஞ்சுட்டு வராங்க? கூட்டி கொண்டு வர்றாங்க. அத்தனை ஆவிக்குரிய ஸ்லாக்கியத்தை லோத்துவின் மனைவி பெற்றிருந்தும் அதை எல்லாவற்றையும் இழந்து போனாள். இன்றைக்கும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அநேக ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை தந்திருக்கலாம். நிறைய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய சூழ்நிலைகள், ஆவிக்குரிய ஐக்கியம், ஆவிக்குரிய நண்பர்கள் எல்லாவற்றையும் கொடுத்திருக்கலாம். இந்த முதல் காரியம் ஆண்டவர் லோத்துவின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள் என்று நம்மிடத்துல எதுக்கு நினைப்பூட்டுகிறார் என்றால், ஆண்டவர் சொல்லுகிற காரியம், உங்களுக்கும் ஆவிக்குரிய சூழ்நிலை இருக்கலாம், நல்ல ஆவிக்குரிய நண்பர்கள் இருக்கலாம், இருந்த போதிலும் அந்த இடத்திலும் கூட நாம் மனமாற்றம் அடையாமல் வாழக்கூடும் என்பதை ஆண்டவர் எச்சரித்து ஆண்டவர் இந்த இடத்துல கூறுகிறார். இவ்வளோ ஒரு நல்ல சூழ்நிலைகள் இருக்கிறதே, இவ்வளோ ஒரு எல்லாமே ஆவிக்குரிய சூழ்நிலையில தானே நான் இருக்கிறேன், என்னுடைய நண்பர்கள் எல்லாம் ஆவிக்குரியவர்கள் தானே, அப்படி என்ற சூழ்நிலையில கூட, அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் இருந்தால் கூட நாம் மனமாற்றம் அடையாமல் வாழுகிறதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதை லோத்துவின் மனைவியை வைத்து ஆண்டவர் எடுத்துக்காட்டாய் நமக்கு சொல்லுகிறார். லோத்துவின் மனைவியினுடைய வாழ்க்கையிலே ஒரு பக்தி, வெளித்தோற்றத்திலே நிச்சயமான ஒரு பக்தி இருந்தது. ஆனால் அது அவளுடைய உள்ளத்திலோ அது இல்லவே இல்லை. இத்தனை ஆவிக்குரிய ஸ்லாக்கியத்தையும் அவள் பெற்றும் கிருபையற்றவளாகவே வாழ்ந்து முடித்து விட்டாள். ஒருவேளை நம்ம யோசிச்சோன்னு சொன்னா எல்லா சூழ்நிலையும் அவளுக்கு சரியா இருந்துச்சு, ஆனா தனிப்பட்ட உறவு ஆண்டவரோடு அவளுக்கு இல்லை. இன்றைக்கு முதல் காரியம் ஆண்டவர் நம்மிடத்துல சொல்லுகிற காரியம், நல்ல ஆவிக்குரிய சூழ்நிலை, நல்ல நண்பர்கள் இருந்தாலும் நானும் ஆண்டவரும், காட் அண்ட் மீ, அந்த ஒரு உறவுக்குள்ளாக நாம் வராத பட்சத்திலே நாம் அநேக காரியத்துல உலகத்தை பார்த்து நம்ம பின்னாடி திரும்பி தான் பார்ப்போம். அநேக காரியங்கள் நம்மை பின்னிட்டு நிச்சயமாக பின்னிட்டு திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருப்போம். இன்றைக்கு நம்மளை யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் எல்லா சூழ்நிலையும் எனக்கு தந்திருக்கிறார். நிறைய ஸ்பிரிச்சுவல் கிஃப்ட்ஸ் எனக்கு கிடைச்சிருக்குது, நல்ல ஃபெலோஷிப் கிடைச்சிருக்கிறது, நல்ல வேத சத்தியங்களை அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியமும் ஸ்லாக்கியமும் நிறைந்த இடத்துல இருக்கிறேன். ஆனா இதை விட்டு போன பிறகு நானும் ஆண்டவரும், எனக்கும் ஆண்டவருக்கும் இருக்கிற உறவு என்ன? அந்த ஒரு உறவு மாத்திரமே கடைசி வரைக்கும் நம்மை வழிநடத்தி செல்ல வல்லமையுள்ள காரியம் அந்த உறவு மாத்திரம்தான். இன்றைக்கு அந்த காரியத்தை நம்ம செப்பனிடுவோம். ஆண்டவர் அவரோடு கூட இருந்தவங்க கிட்ட சொல்றாரு, வேற யாருக்கோ சொல்லவே இல்லை. தான் கூடவே இருந்து தன்னை பார்த்து கொண்டே தன்னோடு கூட ஊழியத்துல இருந்தவங்களும் இதுல மிஸ் ஆகிறதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை அறிந்து தம்முடைய சீஷர்களை நோக்கி சொல்லுகிறார், லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல சொல்லுகிறார், லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் தனிப்பட்ட உறவு இல்லாத பட்சத்திலே நாம் பக்தியின் வேஷத்தை தரித்தவர்களாகத்தான் ஒருவேளை இருப்போமே ஒழிய உள்ளத்திலே அந்த உண்மையான பக்தியை நாம் உண்மையாகவே காட்டவே முடியாது. ஆண்டவர் அதை பார்க்கவே முடியாது. முதல் காரியத்தில் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் அப்படி ஏதாவது ஒரு காரியம் இருக்குதாப்பா, இதெல்லாம் இருக்கிறதுனால ஏதோ இதெல்லாம் என்னை புஷ் பண்ணி மேலே தூக்கிட்டு போயிடும், ராக்கெட் மாதிரி கீழே இருக்கிற பவர் என்னை மேலே கூட்டிகிட்டு போயிடும். இல்லவே இல்லை ஆண்டவரே, தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் எவ்வளோ நேரம் நான் உங்களோடு செலவிடுறேன், என்னுடைய பேச்சு, என்னுடைய மூச்சு, என் தேவையை சொல்லி சொல்லியே நான் என்னுடைய ஜெப நேரத்தை நான் கடத்துறேனா? இல்லை ஆண்டவரே, என் தேவையை காட்டிலும் பெரியவர் நீர் ஆண்டவரே. என் எண்ணத்தை காட்டிலும் என் எண்ணத்தை சொல்லி சொல்லி நான் உங்களை, என்னுடைய ஜெபமே என்னுடைய விருப்பமாக இருக்குதா? இல்லை ஆண்டவரே, என் விருப்பத்தை காட்டிலும் என் விருப்பமே நீங்கள் தான் ஆண்டவரே, என் இருதயமே நீங்கள் தான் ஆண்டவரே என்ற ஒரு நிலைக்குள்ளாக நம்ம வருவோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாகவே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். வேதத்தில் இதற்கு அநேக உதாரணங்கள் இருக்கிறது. திமோத்தேயுக்கு பவுல் எழுதும்போது சொல்லுகிறார், திமோத்தேயு பவுலோடு சேர்ந்து பெரிய அப்போஸ்தலன், அவரோடு சேர்ந்து ஊழியம் செய்த தேமா என்பவரை குறித்து தீமோத்தேயுக்கு எழும்போது எழுதுகிறார். தேமா என்பவர் இப்பிரபஞ்சத்தின் மீது ஆசை வைத்து என்னை விட்டு என்ன செஞ்சிட்டான், பிரிந்து போயிட்டான். தேமாவை குறித்து வாசிப்போம்னா பவுலோடு அவ்வளவாக ஊழியத்துல சேர்ந்து ஊழியம் செஞ்சவர். ஆனா என்றைக்கோ ஒரு நாள் இவ்வுலகத்தின் மீது ஒரு ஆசை அவருக்கு வந்தது நிமித்தம் பிரிந்து போயிட்டார், பின்னிட்டு திரும்பி பார்த்துட்டார். அது மாத்திரம் இல்ல, இயேசு கிறிஸ்துவோடு கூடவே இருந்த 12 அப்போஸ்தலர்ல ஒருத்தர் என்ன செஞ்சிட்டாரு, பணத்தின் மேல, சிற்றின்பத்தின் மேல, உலகத்தின் மேல, கைகளில் கிடைக்க போகிற அந்த பணத்தின் மேல ஆசை வச்சு பின்னாடி திரும்பி பார்த்துட்டார்னா, அவர் ட்ரெயின் பண்ண 12 பேருக்கே ரிஸ்க் இருக்கும் அப்படின்னு சொன்னானா நம்ம ஏமாத்துறோங்க. ஆகவே நம்ம இன்னும் விழிப்புள்ளவர்களா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏசப்பா கூட தான் அவர் சாப்பிட்டிருப்பார், வயல்வெளியில போகும்போது கூட போயிருப்பார், எல்லா காரியத்திலும் கூடவே இருந்திருப்பார், மலை பிரசங்கத்தை ஆண்டவர் செய்யும்போது கூட தான் இருந்திருப்பார், அற்புதங்களை செய்யும் போது கூட தான் இருந்திருப்பார். இத்தனை அற்புதங்களையும் இத்தனை ஆவிக்குரிய ஸ்லாக்கியங்களையும் பெற்றிருந்த ஒரு யூதாஸ் காரியத்தை பின்னிட்டு திரும்ப முடியும் என்றால் நம்ம பலவீனமானவங்கங்க. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அவ்வப்போது ஆட்டம் காணுகிற வாழ்க்கை. நம்முடைய எண்ணம், நம்முடைய காரியம், முதல் காரியம் ஆண்டவரே உமக்கும் எனக்கும் இருக்கிற உறவு, அந்த உறவு ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னு சொன்னா எந்த ஒரு புயலும் அதை என்ன செய்ய முடியாது, அசைக்கவே முடியாது. எலிசா கூட இருந்த, எலிசா தீர்க்கதரிசி கூட இருந்த கேயாசி என்றவர், நம்ம யோசித்து பார்ப்போம். எலியா கூட எலிசா இருந்தார். அவரோட ஆசையெல்லாம், ஐயோ என்னுடைய எஜமான் எவ்வளவு வல்லமை உள்ளவராக இருக்கிறார், ஆண்டவருடைய வார்த்தைகளை அப்படியே கேட்கிறாரு அப்படிங்கிற ஒரு பெரிய ஆவல். என்ன ஆவல் இருந்தது எலிசாக்கு? எங்க எஜமானுடைய வரம் எனக்கு எத்தனை மடங்கு கிடைக்கணும்?
ரெட்டிப்பா கிடைக்கணும். இது எல்லாம் கேயாசிக்கு தெரியும். எலியாவுடைய வரம் எலிசா மேல 2 மடங்கு இருக்குன்னு தெரியும். ஒருவேளை கேயாசி எப்படி ஆசைப்பட்டிருக்கலாம், ஆண்டவரே ஏன் எஜமான் எலிசா மேல இருக்கிற வரம் என் மேல 2 மடங்கு இருக்கணும்னு சொன்னா எலியாவோட வரம் 4 மடங்கு கேயாசிக்கு இருந்திருக்கும். எவ்வளோ பெரிய வல்லமையோட அவர் ஊழியம் செஞ்சிருக்கலாம். ஆனா அவருடைய ஆசை சாதாரண பொருள் மீது, நாகமான் கொடுத்த இந்த உலகத்தின் பொருள் மீது அவருக்கு ஆசை வந்துருச்சு. நாகமான் கேட்கார், இவ்வளோ பெரிய எனக்கு படைத்தலைவனாகி என் மேல இருந்து குஷ்டரோகம் சுகமாயிடுச்சே, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது எலிசா ஒண்ணுமே சொல்லலை. அது வேணும் இது வேணும்னு ஒன்றும் கேட்கல. அதையெல்லாம் கேயாசி கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாரு. எலிசாவுடைய நாடி துடிப்பு யாருக்கு தெரியும்? கேயாசிக்கு தெரியும். எஜமான உலக பொருள் மேல ஆசைப்படுறவர் கிடையாது அப்படின்னு எல்லாம் தெரிந்தும் என்ன செஞ்சிட்டான்? பின்னிட்டு திரும்பி பார்த்துட்டான். வேதாகமத்தில் இப்படி எத்தனையோ பாத்திரங்கள் இருக்கிறார்கள். நல்ல ஆவிக்குரிய சூழ்நிலையில் இருந்தும் பின்னிட்டு திரும்பி பார்த்தவர்கள் பக்தி வேஷத்தையோடு கூட இருந்திருக்கிறாங்க. ஆனா உண்மையான பக்தி அவங்களிடத்துல இல்லை. ஆண்டவர் முதல் காரியம் ஏன் லோத்துவின் மனைவியை நாம் நினைத்து கொள்ளும்படி ஆண்டவர் சொல்லுகிறார். நல்ல ஆவிக்குரிய சூழ்நிலையில இருந்தாலும் இந்த நிலையில கூட நம்ம மனமாற்றம் அடையாமல் கடின இருதயத்தோடு ஆண்டவருக்கும் நமக்கும் உறவு இல்லாமலேயே நாம் வாழக்கூடும் என்பதை ஆண்டவர் உணர்த்துகிறார். இன்றைக்கு நம்ம ஒரு நிமிஷம், ஆண்டவரே நான் இதுவரைக்கும் உங்ககிட்ட நான் உங்ககிட்ட இருந்த அந்த ஐக்கியம் போதாத ஆண்டவரே, இன்னும் நான் உண்மையை நெருங்கணும்ப்பா, இன்னும் நான் உண்மை ருசித்து பார்க்கணும் ஆண்டவரே, இன்னும் உம்முடைய வல்லமையை நான் இன்னும் நான் உணரணும்ப்பா, நீர் என் வாழ்க்கையின் எல்லாமே நீராய் மாறணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் நமக்கு இருக்கட்டும். இரண்டாவது காரியம், லோத்துவின் மனைவியிடத்திலிருந்து நம்ம என்ன காரியத்தை கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னா, லோத்துவின் மனைவி செஞ்ச பாவம். என்ன பாவம் செஞ்சாங்க? ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம்.
அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்புத்தூணானாள்.
லோத்துவின் மனைவியை குறித்து போட்டிருக்கிற வசனம்லாம் ஒன்றரை லைன்ல என்ன செஞ்சிருது? முடிஞ்சிருது, அவ்வளவுதான். லோத்துவின் மனைவியை குறித்து இங்க என்ன போட்டிருக்குது? அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானால். நம்ம கேட்கலாம், ஐயோ பின்னாடி பார்த்தது ஒரு பாவமா, அதுக்காக ஒரு உயிரே போகணுமா, அவ்வளோ பெரிய தண்டனை தேவையா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா ஆண்டவர் என்ன சொல்லுவாங்கன்னா, பின்னாடி பார்த்தது சின்ன காரியம்தான், ஆனா அதுதான் அவளுடைய உண்மையான குணத்தை காண்பித்து விட்டது. அதுதான் அவளுடைய உண்மையான குணமா இருந்துச்சு. அவள் பின்னிட்டு பார்த்தது சின்ன குணம், சின்ன காரியம்தான், அவளுடைய உள்ளான குணம், அவள் இருதயத்துல என்ன இருந்துச்சுங்கிறது அவளுடைய பார்வை காண்பித்து விட்டது. ஒரு பாவியினுடைய பார்வையை வைத்தே அவன் எவ்வளவு மோசமானவன் என்பதை நாம் கண்டுபிடித்துக் கொள்ள முடியும். ஒரு பெரிய பில்டிங் இருக்கு, அதுல சின்ன கிராக் இருந்துச்சுன்னா ஒரு இன்ஜினியர் கண்டுபிடிச்சிருவார், அதோட ஃபவுண்டேஷன்ல என்ன இருக்கு, கோளாறு இருக்குங்கிறது தெரிஞ்சிரும். இப்போ டிபி போன்ற பெரிய வியாதிகளுக்கு சின்ன காரியம்தான் அறிகுறி. அப்பப்போ சாயங்காலம் ஆனா காய்ச்சல் அடிக்கும், அப்பப்போ இருமிக்கிட்டே இருப்பாங்க, தொடர்ந்து இருமல் இருந்துட்டே இருக்கும். ஒரு பெரிய வியாதிக்கு என்ன அறிகுறி? சின்ன காரியம்தான். இவ இருதயத்துல இருந்த அந்த காரியத்துக்கு என்னது அவளுடைய பார்வை காரணமாகிவிட்டது. அவ பார்த்தது சின்ன காரியம்தான், ஆனா அவளுடைய இருதயத்தின் உண்மையான நிலையை அது காண்பித்து விட்டது. அவள் பார்த்தது சின்ன காரியம்தான், அது அவளுடைய கீழ்ப்படியாமையை காட்டிவிட்டது. இல்ல, நிறைய நேரத்துல ஆண்டவர் சொல்ற காரியம் பின்னாடி திரும்பி பார்க்க கூடாதுங்க. இதுல என்ன இருக்கு? சோதோம் கொமோரால இருந்து வெளியே கூட்டு வர்றார், பின்னாடி திரும்பி பார்க்க அது சின்னதான், நம்மளை யோசிக்கல. ஏன் அவர் சொன்னாரு? ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்கிற காரியம் ஏன் எதுக்குன்னு நம்ம கேள்வி கேட்டோம்னா நிறைய காரியம் புரியவே புரியாது. ஒன்னே ஒன்று சரி, ஏசப்பா நீங்க சொல்லிட்டீங்க, நான் அதை செய்கிறேன் ஆண்டவரே, எதுக்கு, அதனுடைய விளைவு என்ன, அதெல்லாம் எனக்கு தெரியாது ஆண்டவரே, நீங்க சொல்லிட்டீங்க, நான் அதை கீழ்ப்படுகிறேன் என்கிற இருதயம் இருந்தா பெரிய காரியங்களை நாம் ஆண்டவருக்காக செய்ய முடியும். லோத்துவின் மனைவி பின்னாடி திரும்பி பார்த்து அவளுடைய கீழ்ப்படியாமையை அது வெளிப்படுத்தி விட்டது. அவள் கீழ்ப்படியாமையின் நிமித்தம் வந்தது என்ன? லோத்தின் மூலம் அவருடைய 2 மகள்களுக்கும் வந்த ஒரு சந்ததி மோவாப் என்கிற அருவருக்கக்கூடிய ஒரு சந்ததி, அம்மோன் என்கிற ஒரு அருவருக்கக்கூடிய 2 சந்ததிகள் உருவாவதற்கு அந்த அவளுடைய கீழ்ப்படியாமை காரணமாகிவிட்டது. இன்றைக்கும் ஆண்டவர் நம்மிடத்துல சொல்லுகிறார், சின்ன காரியமா இருக்கலாம், ஆண்டவர் சொல்லுகிற காரியத்துல எதுக்கு இதை போய் சொல்றார் என்ற கேள்விகளெல்லாம் கேட்காம ஆண்டவர் சொல்லிட்டார், நான் கீழ்ப்படுகிறேன் என்ற இருதயம் நமக்கு வேண்டும். லோத்தின் மனைவி பார்த்தது சின்ன காரியம்தான், ஆனா அது அவளுடைய அவிசுவாசத்தை வெளிப்படுத்தி விட்டது. அவ ஆண்டவர் இப்படி செய்வாரா? சோதோம் கொமோரா அழிக்க போறாரா? அவளுடைய அவிசுவாசத்தை அவளுடைய பார்வை என்ன செய்து விட்டது? காட்டிவிட்டது. பின்னிட்டு திரும்பி பார்த்தாள். அவள் பார்த்தது சின்ன காரியம்தான், ஆனால் அது அவளுடைய உள்ளத்தில இருந்த உலகத்தின் மீது அவள் வைத்திருந்த ஆசையை அது காண்பித்து விட்டது. ஒரே ஒரு லைன்ல போட்டுருச்சு, பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானாள். ஆனா அவ உள்ளத்துல உலகத்தின் மீது எவ்வளோ ஆசை வச்சிருந்தா என்பதை அந்த காரியங்கள் அவளுக்கு நமக்கு படம் பிடிச்சு என்ன செஞ்சிருச்சு? காட்டிருச்சு. சோதோம் கொமோராவை விட்டு அவளுடைய உடம்பு வந்துருச்சு உண்மைதான், ஆனா இருதயம் எங்கதான் இருந்தது? சோதோம்குள்ளதான் இருந்துச்சு. உடம்பு வந்துருச்சு, ஓட ஆரம்பிச்சிட்டா. ஆனா இருதயம் எங்கதான் இருந்தது? இருதயம் எங்க இருக்குதோ அங்கதான் நம்முடைய பார்வை இருக்கும், அங்கதான் நம்ம எண்ணம் இருக்கும். போகிறது சோதோமை விட்டு வெளியேறியாச்சு, பாவமான பட்டணத்தை விட்டு வெளியேறி வந்து விட்டாள். ஆனால் இருதயத்தை சோதோமிலேயே வைத்து வந்து விட்டாள். இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல சொல்லுகிற காரியம், ஒருவேளை சாராள போல அன்னாள போல நம்ம ஒரு ஆவிக்குரியவர்களா ஓட தொடங்கி இருக்கலாம். ஓட தொடங்கின பிறகு லோத்துவின் மனைவியை போல நம்ம பின்னிட்டு திரும்பி பார்த்து விடக்கூடாது. ஆவிக்குரியவர்களாய் ஓட தொடங்கி விட்டோம். அவ லோத்தின் மனைவி ஓட ஆரம்பிச்சிட்டா. அவர் தாமதித்த போது தேவதூதன் அவர் கையை பிடிச்சு வெளியே கூட்டிட்டு வர்றார். எவ்வளோ அக்கறை இல்லை, எவ்வளோ ஆபிரகாம் ஜெபித்த ஜெபத்துக்காக ஆண்டவர் எவ்வளோ இரக்கத்தோட அவரோட கையை பிடிச்சு வெளியே கூட்டிட்டு வர்றாரு.
ஆனாலும் அவள் இருதயத்தை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டா. என்ன நினைச்சாலும், ஐயோ இந்த பீரோ ஃபுல்லா ஐயோ என்னோட சாரீஸ் இருக்கே, என்னுடைய நகை நட்டெல்லாம் இருக்குதே, ஐயோ அது இருக்குதே இது இருக்குதே, என்ன நினைச்சாலோ, ஆனால் அவள் இருதயம் அங்கே நிமித்தம் இருந்தது நிமித்தம் பின்னிட்டு திரும்பி பார்த்து விட்டாள். அதைத்தான் கலாத்தியருக்கு பவுல் அப்போஸ்தலன் எழுதும்போது கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல சொல்லுகிறார், புத்தி இல்லாத கலாத்தியரே அப்படின்னு சொல்லி அந்த வசன அதிகாரத்தை ஆரம்பித்து, ஆவியில் ஆரம்பம் பண்ணின நீங்கள் மாம்சத்துல முடிக்க போகிறீங்களோ அப்படின்னு சொல்லி வேதனையோடு எழுதுகிறது அந்த கலாத்தியர்ல நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கும் நம்ம ஆண்டவரே நான் ஆவிக்குரியவர்களாக இருக்கிறதுக்காக நம்ம ஓட ஆரம்பிச்சிருக்கலாம், ஆண்டவரை நோக்கி நம்ம ஓட ஆரம்பிச்சிருக்கலாம். உலகத்தின் மீது இருக்கிற ஆசை, சொந்த பந்தங்கள் என்ன சொல்லுவாங்களோ, ஐயோ என்னுடைய குடும்பத்தின் நல்லது கெட்டதுக்கு, என் குடும்பத்தினர் என் குடும்பத்துல நடக்கிற நல்லது கெட்டதுக்கு யாரும் வராம போயிருவாங்களோ, இந்த காரியத்துல அவங்க ஒத்தாசை வேணுமே, இந்த காரியத்துல அவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணாதானே முடியும் என்று சொல்லி கலப்பையின் மேல கையை வச்சுட்டு பின்னிட்டு திரும்பி பார்க்கிறவனுடைய ராஜ்யத்திற்கு உரியவன் அல்லவே அல்ல. நம்ம ஒருவேளை ஆண்டவரே நான் சாராள போல ஓட தொடங்கிட்டேன்ப்பா, என் ஓட்டத்துல நான் பொறுமையோடு நான் ஓடி முடிக்க போட்டேன், கஷ்டங்கள் வரலாம், அவமானம் வரலாம், நிந்தனை வரலாம், என்ன வந்தாலும் உமக்காக சகிக்கிற ஒரு இருதயத்தை எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்போம்னா ஆண்டவர் நடத்த வல்லவர். லோத்தை பார்த்து சொல்றார், எப்பா உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ. எங்க ஓடிப்போன்னு சொல்லுகிறாரு? மலைக்கு ஓடிப்போன்னு சொல்லுகிறார். மலையின் அனுபவம் என்பது ஒரு உன்னதமான அனுபவம். இயேசு கிறிஸ்து மலையிலே ஒரு எவ்வளோ ஜெபித்ததை நம்ம பார்க்கிறோம். எப்பொழுதெல்லாம் அவர் மலைக்கு போய் ஜெபித்தாருங்கிறது வேத புத்தகம் சொல்கிறது. மோசே ஆண்டவரோடு 40 நாள் அந்த மலையில இருந்தார் நம்ம வாசிக்கிறோம். இன்னும் தேவனுடைய மனிதர்களை குறித்து வாசிக்கும் போது மலையின் அனுபவம் அப்படின்னு சொன்னாலே அது எப்படிப்பட்ட ஒரு அனுபவம்? ஒரு உன்னத அனுபவம் தான். மோசேயை ஆண்டவர் சொல்றாரு லோத்தை பார்த்து, எப்பா நீ மலைக்கு ஓடி போங்கிறாரு. ஆனா லோத்து என்ன சொல்றாரு? ஐயா அவ்வளவு தூரம் ஓடி போகிறதுக்கு என்னால என்ன செய்யாது முடியாது, பக்கத்துல இருக்கிற இந்த ஊருக்கு சமபூமிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்றாரு. மலைக்கு ஓடிப்போன்னு சொல்ற ஆண்டவர் ஓடி போகிறதுக்கு பலன் தருவாரா தரமாட்டாரா? நிச்சயம் தருவார். ஆனா அந்த லோத்துக்கு அந்த இடத்துல கூட என்ன இவ்வளோ ஆண்டவர் செஞ்சிட்டாரே, அவர் சொல்லுகிறபடி அந்த மலைக்கு ஓடி போக பலன் இல்லை. இன்றைக்கும் நம்முடைய ஆவிக்குரிய ஓட்டத்துல ஆண்டவர் சொல்லலாம், இப்ப நான் உனக்கென்று ஒரு உன்னத அனுபவத்தை நான் வச்சிருக்கிறேன், உனக்கென்று ஒரு உன்னத காரியத்தை வச்சிருக்கிறேன். ஆனா நம்ம தான் நிறைய நேரத்துல ஆண்டவருக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்களா நிறைய நேரத்துல என்ன செய்யறோம், மாறி போறோம். ஆண்டவரே அங்கே என்னால போக முடியாதுப்பா, இங்க வேணா போறேன் என் ஜீவன் தப்புறதுக்கு. ஆனா அன்றைக்கு உன்னத அனுபவத்துக்கு நேராக தான் ஆண்டவர் நம்மளை அழைத்து கொண்டு போக விரும்புகிறார். ஆண்டவருக்கே அநேக நேரத்தில் ஆலோசனை கூறுகிறவர்களாக அவர் கூறிய காரியத்திற்கு மாற்றாக நாம் சிந்திக்காமல், ஆண்டவரே நீங்க சொல்லுகிற காரியத்துக்கு நான் என்னை சம்மதிக்கிறேன் என்று நம்ம சொல்லுவோம்னு சொன்னா ஆண்டவர் நம்முடைய காரியங்களை வாய்க்க செய்கிறவராய் இருக்கிறார்.
ஆண்டவர் சொல்லுகிறார், இரண்டாவது காரியம். முதல் காரியம் சொன்னார், இரண்டாவது ஆண்டவர் லோத்தின் மனைவியை ஏன் நினைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். நம்ம செய்கிற சின்ன சின்ன காரியங்களில் கூட நம்முடைய இருதயத்துல உலகத்தின் ஆசையும் உலகத்தின் பற்றும் உலகத்தின் மக்கள் என்ன சொல்லுவார்களோ, என் உறவுகள் என்ன சொல்லுமோ, என் சொந்தங்கள் என்ன சொல்லுமோன்னு சொல்லி நம்ம பின்னிட்டு திரும்பி பார்த்துட வேண்டாம். அந்த பின்னிட்டு திரும்பி பார்க்கிற அந்த இருதயம் நம்முடைய உள்ளான இருதயத்தை அதை காண்பித்து விடுகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆவியில ஓட தொடங்கிட்டோங்க. ஆவியில ஆண்டவரே என்ன ஆனாலும் சரி என்று சொல்லி நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஓட்டத்தை ஓட தொடங்கிட்டோம். இன்னும் கொஞ்ச காலம்தான் நமக்காக நம் ரட்சகர் கைகளில் ஜீவ கிரீடத்தை வச்சுக்கிட்டு நிற்கிறாரு. அந்த கொஞ்ச காலம் அவருடைய முகத்தை நோக்கி நம்ம ஓடிட்டா போதும். வருகிற பிரச்சனை எதுவா இருக்கலாம், வருகிற சோர்வுகள் எதுவா இருக்கலாம், இந்த உலகத்தை நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஒருவேளை பின்னிட்டு திரும்பி பார்க்கிற அனுபவம் வந்து விடலாம். ஆனா நம்ம கண்கள் எனக்காக ஒருவர் ஜீவ கிரீடத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், இந்த ஜீவ கிரீடத்துக்காக தானே நான் ஓட ஆரம்பிச்சேன், என் ஆத்துமாவை தப்பித்து கொள்ளணும்னு தானே நான் ஓட ஆரம்பிச்சேன். இந்த வாடாத கிரீடத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு இந்த இம்மைக்குரிய காரியம் அல்ல, என்னுடைய காரியம் மேலானது. நான் பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளை நாடுவேன், என்னுடைய கண்கள் பரத்திற்குரியவையே நாடும்னு சொல்லி நம்முடைய இருதயம் இருந்துச்சுன்னா உலகத்தின் காரியங்களை அதிகமா நம்மளை அசைச்சிராது. உலகத்தின் சொந்த பந்தங்களுடைய வார்த்தைகள் நம்மை அதிகமா சோர்ந்து விட செய்யாது. ஏனென்றால் என் கண்கள் நோக்கி இருப்பது அவரைத்தான். ஆண்டவர் எனக்கு வைத்திருக்கிற அந்த ஜீவ கிரீடத்தை பெறும்படி, அவர் எனக்காக வைத்திருக்கிற அந்த சொந்த நாட்டை நான் அடையும்படி, எனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த தேசத்தை நான் அடையும்படி, கலப்பை மேல நான் கை வச்சிட்டேன். இனி உலகம் என் பின்னால், சிலுவை என் முன்னால். சிலுவை என்பது ஒரு கடினமான காரியம்தான். சிலுவை என்பது ஒரு பஞ்சுமெத்தையின் அனுபவம் அல்ல. சிலுவை என்பது பாரம்தான். சிலுவை என்பது சுமக்கக்கூடிய ஒரு சுமக்கிறதுக்கு கஷ்டமான ஒரு காரியம்தான். ஆனால் அதை சுமக்க என் நேசர் என் கூட இருக்கிறார். நம்ம தகுதிக்கு மேல அவ்வளோ பெரிய பாரமான சிலுவை அவர் நம்ம மேல வச்சிட மாட்டார். தள்ளாடி விழுந்தோம்னா நம்மளை தாங்கி பிடிப்பதற்கு அவருடைய கரம் இருக்குது. ஆனா நம்முடைய எண்ணம் மாத்திரம் ஒரு நாளும் பின்னிட்டு திரும்பி பார்த்து விட வேண்டாம். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆவியில ஓட ஆரம்பிச்சிட்டீங்க, மாமிசத்துல முடிச்சிடாதீங்க. எந்த காரியமோ சிறியதோ பெரியதோ மாமிசத்திற்கு எதுவாக உங்களை இழுக்கும்னு சொன்னா, 12 சீஷர்களை பார்த்து சொல்றார், சாதாரண விசுவாசிகளை பார்த்து சொல்லவில்லை. அற்புதத்தை கண்டு அவர் பின்னாடி வந்தவங்களை பார்த்து அவர் சொல்லல. தான் கூடவே வச்சு உருவாக்குன, அடுத்து சபையின் தூண்களாக உருவாக்குன, இந்த பாறையின் மீது என் சபையை கட்டுவேன்னு உருவாக்குன பேதுரு யோவான் கூட இருக்கிறாங்க. அவருடைய அன்பின் சீஷர்கள்கிட்ட சொல்றாரு, எப்பா நீங்க ஆவிக்குரியவர்களா ஓட தொடங்கிட்டீங்க, ஒரு நாள் மாமிசத்தை பார்த்து பின்னாடி திரும்பிடாதீங்க, கலப்பையின் மேல கையை வச்சுட்டீங்க, உங்க தகுதியின்படி நான் உங்களை தெரிந்து கொள்ளல, உங்களை எல்லா டேலண்ட் படி நான் உங்களை தெரிந்து கொள்ளல, என்னுடைய கிருபையின்படி உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறேன். நான் உங்களுக்காக வச்சிருக்கிற அந்த பரம காணான நான் உங்க கண்ணு முன்னாடி காட்டிட்டேன். இதுதான் உலகங்கிறத, இந்த உலகத்தின் ஆசைகள் எல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிறத காட்டிட்டேன். ஓடிருங்க.
சிம்சோன் ஆவியின்படி தான் ஓட ஆரம்பிச்சான். ஆவியின்படி ஓடினவன் தான் உலகமாகிய தெலீலாளின் மடியில் படுத்து அந்தோ பரிதாபமாக அவனுடைய முடிவு மாறி போயிடுச்சு. ஆவியின்படி ஓடினவன் தானே, ஆண்டவருடைய அபிஷேகத்தை அளவில்லாமல் பெற்றவன் தானே, ஆனாலும் உலகமாகிய தெலீலாளின் மடியில படுத்து விட்டானே. ஆண்டவர் நம்மை எச்சரிக்கிறார், முன்னாடி ஓடுங்க, என்ன பார்த்து ஓடிவாங்க, உங்களுக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல ஓடிவாங்க. மேகம் போன்ற திரளான சாட்சிகள் உங்களை சுற்றி இருக்குது. எத்தனையோ பரிசுத்தவான்களை குறித்து நான் எழுதி வச்சிருக்கிறேன். அவங்க எல்லா சூழ்நிலையிலையும் எனக்காக வைராக்கியம் கொண்டவர்களை குறித்து நான் எழுதி வைத்திருக்கிறேன். மேகம் போன்ற திரளான சாட்சிகள் இருக்கிறது. ஆவியில ஓட ஆரம்பிச்ச நீங்க அதிலே வந்து முடிச்சிருங்கன்னு ஆண்டவர் நமக்கு இரண்டாவது காரியத்தை சொல்லுகிறார். லோத்துவின் மனைவியின் மூலமாக ஆண்டவர் நமக்கு சொல்கிறார். மூன்றாவது காரியம், லோத்துவின் மனைவியிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம், லோத்துவின் மனைவிக்கு கிடைத்த தண்டனை. என்னப்பா பின்னாடி திரும்பி பார்த்ததுக்கு சடுதியா இவ்வளோ ஒரு தண்டனை கிடைக்கணுமா? உடனே அவளுடைய மரணம் நடந்துருச்சே. அவ சிந்திக்கிறதுக்கோ ஐயோ சாரி ஆண்டவரே மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறதுக்கோ நேரம் கொடுக்கலையே, சடுதியா அவளுடைய மரணம் வந்துருச்சே அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். துணிகரமா நம்ம பாவம் செய்யும் போது ஆண்டவருடைய தண்டனைக்கு நம்ம ஆளாகித்தான் ஆக வேண்டும். தெரிந்தே பாவம் செய்யும் போது அந்த பாவத்திற்கு தண்டனை உண்டு என்பதை லோத்துவின் மனைவியின் மூலமாக ஆண்டவர் சொல்லுகிறார். ஆவிக்குரிய சூழ்நிலையில் அவள் இருந்தது உண்மைதான். ஆபிரகாமுக்கு மருமகளாயிருந்தது உண்மைதான். நீதிமானான லோத்துவுக்கு மனைவி அவள் உண்மைதான். ஆண்டவரோடு ஐக்கியம் கொண்ட ஆபிரகாமினுடைய ஐக்கியத்தை லோத்துவின் மனைவி அறிந்திருந்தது உண்மைதான். அருகருகே கூடாரங்களில் வாசமாயிருந்தது உண்மைதான். தேவதூதர்களை பார்த்தது உண்மைதான். அவள் தேவதூதன் அவளுடைய சரீர பிரகாணமான கையை பிடிச்சி கொண்டு வந்தது உண்மைதான். ஆனாலும் அவளுடைய முடிவு பரிதாபமாக முடிந்து விட்டதே. துணிகரமாக பாவம் செய்யும் போது, தெரிந்தே பாவம் செய்யும் போது தண்டனை இருக்குங்கிறத லோத்துவின் மனைவியின் மூலமாக ஆண்டவர் சீஷர்களுக்கு சொன்னார். ஏலியினுடைய பிள்ளைகள் ஓப்னி பினெகாஸ் ஆசாரியர்களாக ஆசாரிய ஊழியம் செய்யும்படி அழைக்கப்பட்டிருந்தாங்க. ஆனா துணிகரமா பாவம் செஞ்சாங்க. முடிவு ரெண்டு பேரும் ஒரு யுத்தத்துல ஒரே நாளில மரித்து போனாங்க. மோசேக்கு விரோதமா பேசின கோராகின் கூட்டத்தார உடனே பூமி பிளந்து என்ன செஞ்சுச்சு, அவங்களை விழுங்கி போட்டது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அனனியா சப்பீராள் சபையில எல்லாரும் சொத்தை வித்து காணிக்க கொடுக்குறாங்களே, நான் கொடுக்கலன்னா கௌரவ குறைச்சலாயிருமே, எங்க குடும்பம் மட்டும் கொடுக்கலன்னு சொல்லி கௌரவ குறைச்சலாயிடக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவருக்காக அல்ல கௌரவத்திற்காக காணிக்க கொடுக்க வந்தாங்க. முடிவு சடுதியான மரணம்.
அவங்க ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கவோ ஜெபிக்கவோ ஒரு செகண்ட், ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் கூட அவங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. ஆண்டவர் இந்த நாளில் நம்ம இடத்துல சொல்லுகிறார், துணிகரமாய் நம்ம ஏதோ ஒரு காரியத்தில் ஈடுபட்டு இருக்கிறோமோ, தைரியத்தோடு ஒரு காரியத்தை செய்கிறோமோ, அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஆண்டவர் மன்னிக்கிறவர். நம்முடைய மரணம் எப்போது என்று நமக்கு தெரியாது, ஆண்டவருடைய வருகை எப்பொழுது என்று நமக்கு தெரியாது. 12 பேர்கிட்ட சொல்றார், எப்பா துணிகரமா பாவம் செஞ்சு தெரிஞ்சே பாவம் செஞ்சா தண்டனை உண்டுப்பா என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் மன்னிக்கிறதற்கு தயவு பெருத்த தேவன்தான். ஆனாலும் அவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணர் உண்மைதான். துணிகரமா தெரிந்து அனனியா சப்பிரால போல, ஒப்னி பினெகாச போல தைரியமாக அவர் சன்னதி முன்னாடி வந்து நின்று நம்ம மாய்மாலம் பண்ணணும்னு சொன்னா தண்டனை நமக்கு இருக்கு என்பதை லோத்துவின் மனைவியின் மூலமாக ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கு 3 காரியங்களை நமக்கு லோத்துவின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள்னு ஆண்டவர் சொன்னது. ஒரு பாசிட்டிவ் கேரக்டரை நினைச்சு கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் ஒரு நெகட்டிவ் கேரக்டரை நினைச்சு கொள்ள சொல்றார்? மனிதர்களாகிய நீங்களும் நானும் நிறைய காரியத்தை மறந்துருவோங்க. அதனாலதான் சொல்றார், எப்பா ஆதியாகமத்துல அது நடந்தாலும் நீ மறந்துடாத, நீ நினைச்சுக்கோ, நீ என்னால நீ சோசன், நீ என்னால தெரிந்து கொள்ளப்பட்டவன் தான், ஆனாலும் நீ இடற வாய்ப்பு உண்டு. என்னால தெரிந்து கொள்ளப்பட்டவன் தான், ஆனாலும் உலகத்தின் மீது நீ பற்று வைக்க வாய்ப்பு உண்டு. என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் தான், ஆனாலும் கலப்பையின் மேல் கை வைத்து பின்னிட்டு திரும்ப வாய்ப்பு உண்டு. என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் தான், ஆனாலும் துணிகரமாய் ஒரு காரியத்தில் ஈடுபட உனக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், அவளை நினைத்துக் கொள்ளுங்கள், லோத்தின் மனைவியை. ஆண்டவரே, அவர்களை நினைத்துக் கொள்கிறோம். எங்களுடைய விசுவாசத்தின் ஓட்டத்தை துவக்குனது நீங்க தான் ஏசப்பா. ஏதோ ஒரு பிடியிலிருந்து நம்மளை விடுவிச்சார் ஆண்டவர். பெரிய ஒரு இக்கட்டிலிருந்து ஆண்டவர் விடுவிச்சார், கடன் பிரச்சனையிலிருந்து விடுவிச்சார், வியாதியிலிருந்து விடுவிச்சார். அன்னைக்கு நம்ம ஓட தொடங்கிட்டோம் அவரை நோக்கி. இறுதி வரைக்கும் ஓடி முடிக்க பலன் தாங்கப்பான்னு ஆண்டவர்கிட்ட கேட்போம். நிச்சயமாக அவர் பலன் தருவார். அந்த வாடாத ஜீவ கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆனால் நினைக்க வேண்டியவைகளை நினைத்து கவனத்தோடு நம்முடைய விசுவாச ஓட்டத்தை நம்ம ஓடுவோம்னு சொன்னா நமக்கு மாத்திரம் இல்ல, அநேகருக்கு நாம் ஆசீர்வாதமாக இருக்க முடியும். இருந்த வண்ணமாக கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவோம். ஏசப்பா, என்னை இந்த ராத்திரி வேளையிலே நம்முடைய சமூகத்துல நான் தருகிறேன். லோத்துவின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள்னு சொல்லி நீங்க எனக்கு நினைப்பூட்டின 3 காரியங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்போம். ஸ்லாக்கியங்களை அநேகம் பெற்றிருக்கிறேன்ப்பா, ஆனா என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை உங்க கூட உறவுள்ளதா இருக்குதா? யூதாஸ் காரியத்தே தன்னுடைய ஆத்மாவை இழந்து போனானே, உங்க கூட இருந்த யூதாஸ் காரியத்து கேயாசி இழந்து போனாரே, நான் அப்படிப்பட்டவனா ஒரு நாள் கைவிடப்பட்டவனா நான் இருக்கக்கூடாது ஆண்டவரே, என்னுடைய கரத்துக்குள்ள தருகிறேன்னு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம்.
ஆண்டவரே, பின்னிட்டு பார்க்குற அனுபவம் எனக்கு வேண்டாப்பா. மாமிசத்துல நான் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நான் சிம்சோனை போல முடிச்சிடக்கூடாது ஆண்டவரே. ஆண்டவர்கிட்ட கேட்போம், துணிகரமா நான் எந்த காரியத்தை ஈடுபடாதபடி எனக்கு உதவி செய்யுங்க. தாவீது ஜெபிக்கிறாரே, அவருடைய இருதயத்திற்கு ஏற்ற தாவீது ஜெபிக்கிறாரே, ஆண்டவரே துணிகரமான பாவத்துக்கு அடியேனை விலக்கி காத்தருளும் ஜெபிக்கிறாரே. இந்த ஜெபம் என்னுடைய அனுதின ஜெபமாய் மாறட்டும்னு ஆண்டவர்கிட்ட கேட்போம். அன்பின் பிதாவே, இந்த நாளில நீங்க எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தைகள் எங்கள் இருதயத்துல பதிந்திருக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஓட்டத்தை, விசுவாச ஓட்டத்தை நாங்கள் தொடர்ந்து உம்மை நோக்கி பின்தொடர, கலப்பையில கை வைத்த நாங்க ஒரு நாள் பின்னிட்டு திரும்பி பார்க்காம இருக்க எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். நாங்கள் பலவீனம் உள்ளவங்க தான் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பலன் எங்களை நிரப்பட்டும்னு சொல்லி ஜெபிக்கிறோம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று பவுல் சொல்லுகிறாரே. உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொல்லுகிறாரே. உம்மாலே நாங்கள் இந்த உலக வாழ்க்கையை வெற்றியோடு வாழ்ந்து முடிக்க எங்களால் முடியும் என்பதை விசுவாசிக்கிறோம். எங்களுடைய சுய பலத்தால் அல்ல ஆண்டவரே, எங்களுடைய சுய சக்தியினால் அல்ல ஆண்டவரே, உம்மாலே நாங்கள் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போக முடியும் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. தொடர்ந்து உங்க சித்தத்தின்படி எங்களை வழி நடத்துங்க. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதப்படியில தருகிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளும், வழி நடத்தும். துதி கனம் மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.